வந்து விஜய் தாங்க வரணும். யாருன்னா ஒருத்தர் மாறி வரணுங்க.
கண்டிப்பாங்க, ஸ்டாலின் அப்பாவுக்கு தான் ஓட்டுங்க.
ஆ, ஸ்டாலின் அப்பாவுக்கு தான் ஓட்டு.
ஆமாங்க,
அக்கா, மீண்டும் திமுக ஆட்சி வந்தா ஆதரிப்பீங்களா?
மாட்டேன்.
ஏங்கா?
எது நல்லா இருக்கு? இன்னைக்கு ஆம்பளை பசங்க கிட்ட என்ன இருக்கு? என்ன இருக்கு ஆம்பளை பசங்க கிட்ட? படிப்பு இருக்கா? திறமை இருக்கா? இல்லை கெஞ்சா இருக்கு, தண்ணி இருக்கு, டம் இருக்கு. பொம்பளை பசங்க எதுனா ஒழுக்கமா இருக்கா? எல்லாமே கெடுத்தது யாரு? இந்த ஆட்சி சுதந்திரம் கொடுக்குறேன்ட்டு எல்லாரையுமே கெடுத்து வச்சுட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு திமுக இருக்குமா?
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக வந்து ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக கிடையாது.
ஏன்னா
ரொம்ப நிலைமை மோசமாக இருக்குது.
ஆ,
பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்குமா?
திமுக தானே.
DMK ல வந்து அது அடிக்கடி வந்துக்கினே இருக்காங்க. விஜய் வந்தால் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி பண்ணுவார்.
இன்னைக்கு நடக்கிற நடப்புல உங்களுக்கு தெரியாதாப்பா? ஏன் காரணம் என்னையே திருப்பி கேட்டால் நான் என்ன பண்ணட்டும்? சொல்லணும்னா ஆயிரம் குற்றம் சொல்லலாம். ஆனால் நாங்கள் திமுக ஆதரிக்க மாட்டோம். நாங்கள் திமுக தான், நாங்கள் திமுகவே ஆதரிக்க மாட்டோம்.
ஏங்க நல்லா தானே பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லாவே பண்ணலை, எதுவுமே நல்லா இல்லை. எது நல்லா பண்ணுறாங்கன்றீங்க? என்ன நல்லது நடக்குது?
இலவச
பெண்களுக்காக நிறைய செய்கிறாங்க, நாட்டுக்கும் நல்லா செய்கிறாங்க. பெண்களுக்காகன்றதுடைய நாட்டு பொறுத்து தானே நமக்கு தேவைப்படுதுங்க. நல்லா செய்கிறாருங்க. தலைவர்ன்ற பொதுவிலுடைய எல்லா மக்களுக்காகவும் நல்லா சேவை செய்கிறாருங்க. தலைவரும் நல்லா செய்கிறாருங்க. அவருடைய சார்ந்த ஆள் ஆட்சியாளர்களும் நல்லா சேவை செய்கிறாங்க.
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச அரிசி கொடுக்குறாங்க, நிறைய பண்ணிருக்காங்களேக்கா.
ம், அது போதுமா? அது மட்டுமே வாழ்க்கையா? அது மட்டுமே வாழ்க்கைன்னா சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். சொல்லுங்க, அது மட்டுமே வாழ்க்கையா? ஆயிரம் ரூபாய் எல்லாமே ப பண்ணிட முடியுமா? ஆயிரம் ரூபாயில எல்லாம் பண்ண முடியும்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். சொல்லுங்க, ஆயிரம் ரூபாயில எல்லாம் பண்ணிடுவோமா?
இல்ல இன்னைக்கு இலவச பேருந்தால நிறைய
ஒரு நாள் செலவு என்ன ஆகுது தெரியுங்களா?
இல்ல இன்னைக்கு இலவச பேருந்தால நிறைய மக்கள் பயனடைகிறாங்களே.
கிடையாது.
ஆ,
சும்மா பெருமைக்கு சொல்லலாம், மனசளவில் யாராலையும் சொல்ல முடியாது. நான் உண்மையை பேசுகிறேன், அவ்வளோதான்.
நீங்க ஆதரிக்க மாட்டீங்க.
மாட்டேன்.
வேற யாரும் ஆதரிப்பீங்க?
இப்போதைக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ,
என்னை கேட்டால் ஓட்டே போட தேவையில்லம்ப.
ஏன்க்கா இவ்வளோ மன இதில் இருக்கீங்க?
ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கோம். நாங்கள் எவ்வளோ பெரிய ஃபேமிலி தெரியுமா? எவ்வளோ எல்லா விதத்துலையுமே நாங்கள் பாதிச்சிருக்கோம்.
கலைஞர் ஐயாவோட ஸ்டாலின் ஐயா ஆட்சி நல்லா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்களே.
இல்லை, எது நல்லா இருக்கு? எது நல்லா இருக்கு? இன்னைக்கு ஆம்பளை பசங்க கிட்ட என்ன இருக்குது? என்ன இருக்குது ஆம்பளை பசங்க கிட்ட? படிப்பு இருக்கா? திறமை இருக்கா? இல்லை கெஞ்சா இருக்குது, தண்ணி இருக்குது, டம் இருக்குது. பொம்பளை பசங்க எதுனா ஒழுக்கமாக இருக்கா? எல்லாமே கெடுத்தது யார்? இந்த ஆட்சி சுதந்திரம் கொடுக்குறேன்ட்டு எல்லாரையுமே கெடுத்து வச்சுட்டாங்க. நீங்கள் வேறப்பா வைத்து.
எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி.
அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னா ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதுக்காக எல்லாரும் சொல்ல முடியாது இல்லைங்களா? நாங்களாக கூட பன்னெண்டு மணி நைட்டுக்கு வரோங்க, பாதுகாப்போடு தான் வரோங்க. பாதுகாப்பு இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறதுனால நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
சாலைகள் சரியில்லை, இந்த மாதிரிலாம் நிறைய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே.
ஆமாம், அப்படி கிடையாதுங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வேறு சாலையை பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு சாலையை வச்சு எல்லா சாலையும் தீர்மானிக்க முடியாது இல்லைங்களா? எல்லாமே நல்லா தான் செஞ்சுன்னு இருக்காங்க. ஆமாம்,
அதனால உங்களுடைய ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு?
கண்டிப்பாங்க ஸ்டாலின் அப்பாவுக்கு தான் ஓட்டுங்க.
ஆ ஸ்டாலின் அப்பாவுக்கு தான் ஓட்டு.
ஆமாங்க.
ஓகே.
விஜய்க்கு ஒரு முறை ஓட்டு போடணும்.
ஆ
ஏன்னா அவர் வந்து இப்போ இறந்தவங்கள கூட அவர் சொந்த காசு கொடுத்துருக்காரு எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே.
ஆ
அவர் வந்து ஆல்ரெடி படி படிக்கிற பசங்களெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க.
ஆ
அது மாதிரி ஊக்குவிச்சா இளைஞர்களெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா மின்னுக்கு வருவாங்க.
ஆ
அதாவது வந்து DMK ல வந்து அது அடிக்கடி வந்துக்கினே இருக்காங்க. இவர் வந்தாருன்னா எம்ஜிஆர் போல ஆட்சி பண்ணுவார்.
யாரு?
விஜய் வந்தால் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி பண்ணுவார்.
ஓ,
ஏமா திமுக எதுவுமே பண்ணலையா?
திமுக பண்ணால் கூட ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. பஸ்ஸுக்கு போனால் பஸ்ஸுக்காரங்க வயசானவங்களை பார்த்தா நான் மூணு முறை அது மாதிரி கதவு அப்படியே மூடிடுறாங்க. பஸ்ஸில் ஃப்ரீ பஸ் அண்ணா விடக்கூடாதா? நாங்கள் எவ்வளோ இதாக கஷ்டப்பட்டு ஓடி வந்தவொடனே அப்படியே மூடிடுறாங்க கதவை. ஆம்பளை பார்த்தா என்னை விட்டு கொஞ்சம் தூரம் போனால் ஆம்பளை வந்தால் கதவுனா அது திறக்கிறாங்க.
அதாவது ஆ
நாங்களாம் கேட்குறோம் ஃப்ரீ பஸ் விடன்னா. ஒயிட் போர்டில் கம்மி காசு வாங்கினா கூட நாங்கள் போவோம். அதுக்காண்டே நாங்கள் இல்லை இல்லை. இப்போ என்ன அதுக்காக ஜனங்க வெளியே வராமையாம்மா இருப்பாங்க? ஃப்ரீ பஸ் விட்டா கூட அது கூட சரியாக இது பண்ணுறதில்ல அவங்க.
அதாவது காசு கொடுத்து ஏறுற ஆம்பளைங்களுக்கு கதவு திறந்து விடுறாங்க.
ஆமாம், லேடிஸுங்க இது மாதிரி தான் வயசானவங்களுக்கு விட மாட்டேன்றான்.
ஆ ஆ
மூணு முறை ரெட் ஹில்ஸில் அந்த பஸ்ஸு பயணம் இப்படி திறக்கிறான். அப்போ கூட அந்த ஆள் மூடுறான் என்ன. நான் டக்குன்னு விட்டுட்டேன் என் க கை ஆப்ட்டுக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க.
இப்ப இந்த இந்த வருஷம் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்கம்மா.
ஃப்ரீயெல்லாம் வேணாம்மா. ஐயாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்குமா வரும்? ஐயாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்கு வரும் சொல்லுங்கள்? அது ஒரு நப்பாசை. அப்படி வாங்கணும்னு வச்சுக்க, ஓட்டுக்கு காசே வாங்கக்கூடாது. ஐயாயிரம் ரூபாய் வாங்கவே கூடாது. அது வந்து கொ எத்தனை நாளைக்கு வரும்? நல்லா சம்பாதிக்கிறவங்கெல்லாம் அது எப்படி எப்படியோ செத்துடுறாங்க. அது மாதிரி இருக்கிறாங்க. இதோ இப்போ நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த பணம் கொடுத்து கூட பாவம் அவங்களுக்கு அந்த குறை இருக்கும் இல்லை. ஒரு வீட்டில் பிள்ளை இல்லை, ஒரு வீட்டில் மனைவி ரெண்டு குழந்தைங்க செத்துட்டாங்க. தப்பு வந்து அவரது இல்லை, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க கூட நம்ம வந்து பார்க்குறோமா, தூரம் இருந்து பார்க்கலாம். நம்ம அவங்க சொல்கிறாரு இல்லை, வயசானவங்க வராதிங்க, குழந்தைங்க வராதிங்க, தயவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது மாதிரி வர வராதன்னு அவளை சொல்லி அவங்க வந்திருக்காங்க. அவர் மேலே ஒரு ஆசை பார்க்கணுன்னு.
சொல்றாங்க.
ஆனால் அது வந்து செந்தில் பாலாஜி வந்து அது மாதிரி தாங்க பண்ணியிருக்காரு. செந்தில் பாலாஜி வந்து ஏற்கனவே ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜெயிலுக்கு போயிருக்காரு. அவரே மறுபடியும் போட்டிருக்காங்க. அப்போ அவங்களால அவருக்கு ஆதாயம் தானே, DMK வுக்கு ஆதாயம் தானே. அதனால் வந்து அவங்க போட்டுறாங்க. ஜெயலலிதா மாதிரி சொல்லி அவரை வேலையில் இட்டு தூக்கிட்டாங்க. முதல்ல ஏடிஎம்கேல தூக்கி வச்சுருந்தாங்க.
ஏமா மக்கள் எல்லாம் திரும்பவும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்களே,
ஸ்டாலின் வர்றதுக்கானா விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
வேண்டாமா ஸ்டாலின்?
ஆட்சி ஸ்டாலின் அவங்க தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. ஏன் மறுபடியும் ஒரு புதுசாக தான் ஒருத்தர் வரட்டுமாம்மா? புதுசாக வந்தால் கொஞ்சம் எப்படி இருக்கான்னு பார்ப்பாங்கல்ல ஜனங்க. அவர் எப்படி பண்ணுறாரு ஆட்சி பண்ணுறாருன்னு தெரியும்ல.
இல்ல அவருக்கு அனுபவம் இல்ல அப்படி வேணான்றாங்க.
இல்லை இல்லை, அனுபவம் எல்லாருமே கற்றுக்கிட்டு தாங்க வர்றது. ஆட்சி எம்ஜிஆர் எப்படி வந்தார்? எம்ஜிஆர் கூட கற்றுக்கிட்டு தான் வந்தார்.
அனுபவம் சொன்னார் கருணாநிதி, நான் போட்ட எச்சையால் தான் இது, நாங்கள் எச்ச பண்ணி போட்ட எச்சால தான் இது அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார். நான் எண்ணி பார்க்கறதுக்கு தான் வந்துக்கிறேன், அந்த எச்சாலை எத்தினி எண்ணி போட்டுக்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்டார். இல்லை, அப்படி ஒன்றும் ஜனங்க ஒன்றும் இதுவாக இல்லை, அவர் தான் வரட்டுமே.
விஜய் வந்தா எந்த இலவசமும் கொடுக்க மாட்டாராம்.
கொடுக்கலன்னா கூட பரவாயில்லைங்க.
ஆ
அதாவது வந்து நாட்டில் இது மாதிரி இந்த கஞ்சா அடிக்கிறது நிறைய பிள்ளைங்கெல்லாம் கெட்டு போகுதுங்க பாவம், தாய் தகப்பங்கிட்டேருந்து. அதெல்லாம் கூட கொஞ்சம் சீராகும் இல்லை, சீராகும் இல்லை. இலவசம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்லை. இலவசம் எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க? நாடு நாடுல கடன் வாங்கினே போனால் இலவசம் எத்தனை நாளைக்கு வரும் சொல்லுங்கள்? ஒரு நாளைக்கு தமிழ்நாடே மொழி போச்சுன்னா கடன் வாங்கி அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா, தேங்க்யூமா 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 thank you.
Thank you.
இலவசம் வந்து ஒன்றும் இல்லை.
ஆ
இலவசம் வந்து அது வந்து அவங்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்காக அவங்க கொடுக்குறாங்க இலவசம். அதாவது வந்து நாடு வந்து பின்னுக்கு மோடி பாருங்க, அவருக்கு குழந்தைங்களா பொண்டாட்டியா ஒன்றுமே இல்லை. நாடு மின்னுக்கு வரணும்னா அவர் ஊக்குவிக்கிறாரு. அவரை போய் தப்பு தப்புன்றாங்க. எது தப்பு சொல்லுங்க பார்க்கலாம். தப்பு எதுவுமே இல்லை. மோடி பண்ணுறது கரெக்ட் தான். அவர் வந்து இப்போ சைனாலாம் எங்கே மின்னுக்கு போயிடுச்சு. சைனா எங்கள் புள்ள சொல்கிறாரு, சைனா வந்து சென்னை மாதிரி இருக்குதுமான்றாரு. எங்கள் புள்ள வெளிநாட்டில் போகிறாரு, என்னெல்லாம் கூட வெளிநாடெல்லாம் இட்டுன்னு போனார், சிங்கப்பூரெல்லாம் போனேன். எப்படி இருக்குது தெரியுமா அந்த ஊரெல்லாம் பார்த்தா? நம்ம நாடு ஒன்றுமே இல்லை. சைனாவில் இருக்கிற வில்லேஜுங்க நம்ம சென்னை மாதிரி இருக்குது. நாடு மின்னுக்கு வரணும். நாட்டில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் படித்து நல்லா நம்ம வெளிநாடு மாதிரி நம்ம நாடு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரிம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக வந்து ஆதரிப்பீங்களா மாட்டீங்களா?
திமுக வந்து விஜய் தாங்க வரணும். யாருன்னா ஒருத்தர் மாறி வரணுங்க. யாருன்னா ஒருத்தர் மாறி வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் ஒத்து போகணும். ஒத்து போனால் தான் அப்போ நல்லாயிருக்கும்.
சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா, தேங்க்யூமா தேங்க்யூமா தேங்க்யூமா.
அப்போ தான் அவங்க நம்மளுக்கு நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம கணக்கு காமிச்சதுன்னா அவங்க கொடுப்பாங்க.
ஆ
நம்ம கணக்கே காட்டலன்னா எங்கேருந்து கொடுப்பாங்க?
திமுக கணக்காட்டலன்றீங்களா?
கணக்கு காட்டலன்னு தான் சொல்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
ஆ
நாங்கள் கொடுத்த காசு கணக்கு காட்டல, அதனால தான் அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, பாதி காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாடு வந்து மின்னுக்கு வரணும், இளைஞர்கள்லாம் மின்னுக்கு வரணும். நம்ம நாடு சைனா மாதிரி வரணும், ஒரு வல்லரசு நாடாக வரணும். அப்படி வந்தால் தான் நல்லது. இலவசமெல்லாம் எத்தனை நாளைக்கு வரும் இலவசம்? நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு சாப்பிட்டா அதுவே போதும். நான் ஒன்றுமே இல்லை எங்கள் வீட்டுக்காரு. நான் பீகாரில் போய் டிஃபன் கடை போட்டு நான் மின்னுக்கு வந்தேன். இன்றைக்கி என் பிள்ளை ஃபாரினில் இருக்கார். என்னை பேட்டி எடுத்தாங்க அங்கேயும். எனக்கு வந்து இதில் வந்துடுச்சு, நியூஸ் பேப்பரில், டைனேஜ் ஜாகிரபியில் வந்தது, இந்துஸ்தான் பேப்பரில் வந்தது, டெலிகிராஃபில் வந்தது. எனக்கு நான் கடை போட்டிருந்தாங்க. அங்கே போட்டு எனக்கு அம்மாஜி அம்மாஜி தமிழ்நாடு அம்மாஜி உங்களாட்டம் இருந்தாங்கன்னா நாடு மின்னுக்கு வரும். என் காலில் விழுந்து எத்தனையோ பொம்பளை எங்கள் ஆசீர்வாதம் வாங்கி போனேன். இங்கெல்லாம் லேடிஸ் வேலை செய்யணும். என்னை பார்த்து எவ்வளோ பேர் கற்றுக்கினாங்க வேலைக்கு பீகாரில்.
லேடிஸுங்க அனுப்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இது மாதிரி நீ எங்கன்னா ஒரு டீ கடை போடணும் எங்கே. ஆனால் அங்கே பெண்களுக்கு சேஃப்டி. பீகாரில் வந்து பெண்கள் சேஃப்டி, பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. எங்களுக்கே சொல்லுவாங்க, அங்கே ரவுடிங்களை இருந்தா விடமா உன்னை யாருன்னா எதனா சொன்னாங்கன்னு வச்சு எங்களுக்கு உடனே சொல்லு அப்படின்னுவாங்க. நான் அந்த ஊரில் இருபத்தஞ்சி வருஷம் மூணு பொண்ணுங்களை வச்சுருந்தேன். நல்லா இங்கே வந்து கட்டி கொடுத்தேன். அந்த ஊர் எனக்கு ரொம்ப சேஃபாக இருந்ததுமா. ஜம்ஷெட்பூர்
பீகார் சேஃபா இருந்து தமிழ்நாடு சேஃப் இல்லைன்றீங்க.
சேஃபு. அங்கேருந்து இங்கே வந்தால் இன்னும் சேஃபாக இருக்கான்னு பார்த்தேன். அங்கே ரவுடிங்கெலாம் சுட்டுறாங்க. இங்கே வந்து எங்கே அதிகமாக இப்போ இதுவாகிடுச்சு, கொலை கொள்ளெல்லாம் அதிகமாகிடுச்சு. இப்போது நாங்கள் வந்து பிற்பாடு ஒன்றும் அவ்வளோவா நல்லா இல்லை. நான் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அங்கே இருந்து சொல்ல எம்ஜிஆர் செத்துட்டார்.
ம்.
இந்திரா காந்தி சாவ சொல்ல நான் இங்கே தான் இருந்தேன்.